ஹாய் உறவுகளே, நான் தான் Mathu vlogz. இப்போ நாங்கள் கடற்கரைக்கு சென்று அங்கே நடக்கிற விஷயங்களை உங்களுக்கு எடுத்து காட்ட போகிறோம். அப்படியே எங்கள் சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அமுத்திடுங்க. அப்புறம் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மக்களே பாருங்கள், நாங்கள் கடற்கரைக்கு செல்கிற வழியில் புதிய ரோட்டு திட்டமைப்பு காணப்படுகின்றது. அப்படியே பாருங்கள். மக்களே, புதிய ரோட்டு அமைப்பினால் மீன் வென்றவர்களும் இலவாக மீன் வென்று செல்லலாம். கடற்கரை தீர்த்தத்துக்கு வாகனங்களும் இலவாக வந்து செல்லப்படும். பாருங்க, நாங்கள் செல்கின்ற வழி மீன் கடற்கரைக்கு. அதோ தெரிகின்றது கடற்கரை. இந்த ரோட்டு கொஞ்சம் சீக்கிரமாக போட்டால் மக்கள் இன்னும் இலகுவாக போய் வரலாம். மக்களே பாருங்கள், எவ்வளோ சின்ன ரோட்டாக இருந்தது, எவ்வளோ அகட்டிக்கிறாங்கன்னு பாருங்கள். சைட்டால் தோண்டி இருக்கிறாங்க பாருங்க. பாருங்க, அங்கே கடற்கரை தெரிகின்றது பாருங்க. மக்களே, கடற்கரையில் பக்கத்தில் குளம்ல மீன் பிடிக்கிறேன் பாருங்க. பாருங்க, அங்கே மீன் பிடிச்சிட்டு வலையில. பாருங்கள், குளத்துல மீன் வலை வீசுறது நடந்து போய் கொண்டிருக்கிறார். அருகாமையில் இன்னும் ஒரு ஆள் வலை வீசி கொண்டிருக்கிறார்.
ஓ, வலை வீசிட்டார் பாருங்க. மக்களை பாருங்கள், அங்கே மீனவர்கள் வலையில் நண்டு கழட்டி கொண்டிருக்கிறார்கள். அருகாமையில் கரவலை இழுபடுகின்றது பாருங்கள். இதுதான் வாடா குண்டுன்னு சொல்வார்கள். இதெல்லாம் ஆபத்தான இடம் இது. அதிலே மீனவர்கள் பாருங்கள், குளங்களில் வலை வீசி கொண்டிருக்கிறார்கள். தங்களை உயிரை பணயம் வச்சு வலை வீசி கொண்டிருக்கிறார்கள் பாருங்கள். அண்மைய காலத்தில் இதிலேயும் ஒரு மனிதன் இறந்தவர்கள். இந்த மீன் என்ன அம்பிட்டதா? காணையிலே. கஷ்டம் தானே? பாருங்கள் அந்த வறுமையான நிலையங்களை. வலை வீசுகிற பார்ப்போம், இல்லை இந்த மீன் அம்பிட்டுருக்கணும். பாருங்க, அவர் வலை இழுத்து கொண்டிருக்கிறார். ஒரு மீன்களும் அம்புடையில பாருங்கள். போட்டு கரைக்கு வருகின்றது பாருங்கள். மக்களை பாருங்கள், கரவலை கம்பாங்களில் ஈடுபடுகின்றது. இப்ப பாருங்க, கரவலை இழுக்கப்படுது. இதுதான் கடற்கரை புதிதாக கட்டப்பட்ட பாலம்.